நோய் இல்லாமல் வாழ்வதற்கு எளிமையான வழி என்ன அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற விஷயம் ஒரு மூணே மூணு விடயம்தான். ஆனால் ரொம்ப எளிமையானதாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது இது வந்து சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் க்ரானிக்கல் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேஜர் நோய்களை கூட வரவிடாமல் பாதுகாத்துக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுபவ பதிவு. நாங்கள் பல பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்து அவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அந்த அனுபவத்தான் இன்றைக்கி அந்த பதிவாக இன்றைக்கி நம்ம அதை தரோம். அது என்னங்கிறத பார்க்கலாம். நோய் இல்லாமல் எளிமையாக வாழணும் அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய ஒரு மூணே மூணு விடயத்தை மட்டும் நீங்கள் எளிமையாக நீங்கள் செய்தீங்கனாலே போதும். இது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு விடயமே கிடையாது. இது ரொம்ப எளிமையான விஷயம். நம்மளுடைய இயற்கை வாழ்வியல், நம்ம ஆரம்ப காலத்தில் நாம் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தோமோ அந்த வாழ்வியல் தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. இது உண்மையாலுமே இது சாத்தியமாகுமா அப்படின்னா, இன்னும் முன்னோர்கள் அப்படி தான் வாழ்ந்துருந்தாங்க. அதனால் அவர்கள் ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி வாழ்க்கையால் நானும் அனுபவிச்சுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வைத்திய பாரம்பரிய வைத்திய ஆலோசனை இவைகளுக்கும் வரவர்களுக்கும் நான் கொடுத்துருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா, அவர்கள் பல்வேறு விதமான நோயிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக வைத்தியம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நான் சொன்னது போல் ஒரு வாழ்வியல் முறையில் வாழ ஆரம்பிக்கும் போது அந்த நோயிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க, இவ்வளவு காலம் எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப எளிமையான விஷயம். தயவு செஞ்சு இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. காதில் கேட்டுட்டு மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்க. இதை வாழ்க்கையாக வாழ்ந்து பாருங்கள். உண்மையாலுமே எந்த நோயும் இல்லாமல் நீங்கள் இயற்கையோடு வாழலாம் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவ பதிவாக சொல்கிறேன். முதல் விஷயம், இன்றைய தலைமுறை மறந்த ஒரு விடயம் என்ன அப்படின்னா, நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடியது அப்படிங்கிறது இன்றைய தலைமுறை மறந்து விட்டது. தயவு செய்து தல் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ஒரு பழக்கத்தை தயவு செய்து இனிமேல் பழகிக்கோங்க. ஏன்னா இந்த உடல் அதிகமான நோய் வருவதற்கு காரணம் பித்தம் அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. இந்த பித்தத்தினால அதிகப்படியான நோய்கள் வருது. அதனால் இந்த பித்தத்தை போக்கணும் அப்படின்னா தயவு செய்து இந்த நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கத்தை பழகிக்கோங்க. ஆண்களாக இருந்தால் புதன் மற்றும் சனி, பெண்களாக இருந்தால் செவ்வாய் மற்றும் வெள்ளி. இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன பலன், என்னைக்கு குளிக்கலாம், இதனால் வந்து குளிக்கிற அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவே போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். தயவு செஞ்சு அதை பார்த்து அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு மிக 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 முக்கியமான ஒரு விடயம் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிறது. அதை அந்த பதிவை பார்த்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிறத பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் முக்கியமானது, இப்போ நான் சொல்கிறது நீங்கள் கூட சிரிக்கலாம், ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு. நூற்றுக்கணக்கான பேர் பெரிய நோயிலிருந்து, இருந்த நோயிலிருந்து காக்கப்பட்ட ஒரு வழிமுறை அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஆனால் இதை பார்த்து நீங்கள் சிரிப்பீங்க, ஏன்னா இன்றைக்கி அதுக்குண்டான வழியே இல்லை அப்படின்னு. ஆனால் வழியை சொல்லிடுறேன், அதை கடைபிடித்து வாழ வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஒன்றும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் தினம்தோறும் நம்ம குளிக்கிறோம். ஆனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன்னா, கழுத்து வரை அளவு நீரில் தினமும் ஒரு ஆறு நிமிடமாவது நீங்கள் வந்து வெந்நீரில் இருந்தாலும் சரி, வெது வெதுப்பான வெந்நீராக இருந்தாலும் சரி, இல்லை குளிர்ந்த நீராக இருந்தாலும் சரி, கழுத்து வரைக்கும் ஒரு தண்ணியில் ஒரு தினமும் ஒரு ஆறு நிமிடமாவது, இல்லை இரண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது, இல்லை மூன்று நாளைக்கு ஒரு தடவையாவது கட்டாயமாக நீங்கள் உட்கார்ந்து இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் உங்கள் உடலில் ஏற்படுறதை பார்க்கலாம். மனதுக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இதிலிருந்து பைல்ஸு மருந்து இல்லாமல் சரி பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி வந்து தீர்க்க முடியாத குடல் சம்மந்தமாக, வயிறு சம்மந்தமான நோய் சரி பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இருமல் ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னே தெரியாமல் தொடர் இருமல் வந்துருந்தவங்களுக்கு சரியாயிருக்கு. தோல் சம்பந்தமான வியாதிகள் சரியாயிருக்கு. வெப்பத்தினால் வரக்கூடிய வியாதிகள் சரியாயிருக்கு. நிறைய காரணம் நம்ம சொல்லலாம். ரொம்ப சாதாரணமாக தான் தெரியும், என்னடா இது கழுத்து வரைக்கும் இருந்தால் சரியாக போயிருமான்னு. இருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி ஆறு இருக்குது, தண்ணி இருக்குது, குளம் இருக்குது, தண்ணி இல்லை, வாய்க்கால் இருக்குது, தண்ணி இல்லை. கவலைப்படாதீங்க. இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லாதவங்க தயவு செஞ்சு வீட்டில் வந்து ஒரு டப்பு மாதிரி வாங்கி அதுலேயாவது உட்காந்து பயன்படுத்துவாங்க. கழுத்து வரைக்கும் தண்ணியில் உட்காரத்துக்கு முடியலையா, கவலைப்படாதீங்க. குறைஞ்சபட்சம் இடுப்பு வரைக்குமாவது ஒரு தண்ணி இருக்கக்கூடியதாக வச்சு அதுக்குள்ளேயாவது தினமும் உட்காந்து பழகி பாருங்கள். வெப்பத்தினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, பெண்களுக்கு குறிப்பாக இந்த மாதவிடாய் பிரச்சனையிலேருந்து, கர்ப்பப்பை சம்மந்த பிரச்சனையிலேருந்து, ஓவரி சம்மந்த பிரச்சனையிலேருந்து, பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனை, இதிலிருந்து பல பேர்த்துக்கு இதிலிருந்து நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிறத கண்கூடாக பார்த்துருக்கோம். தயவு செஞ்சு இதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. யாரெல்லாம் இந்த பதிவை பார்த்துட்டு செஞ்சு பார்க்குறீங்களோ நீங்களாம் புண்ணியம் பண்ணவங்க கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா செலவு இல்லாமல் இந்த இப்போ சொன்னது போல் இருக்கக்கூடியவற்றையெல்லாம் நீங்கள் ஆரோக்கியமாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை இதுதான். ரெண்டு. மூணாவது ரொம்ப முக்கியமானது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எந்த உணவாக இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் எளிமையாக ஜீரணமாகக்கூடிய வகையில் நம்ம உணவுகளை உண்ணணும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம சாப்பிடும்போது அந்த உணவை இந்த உமிழ்நீரோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இதுவே நமக்கு மருந்தாக மாறிடும். நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்களோ இல்லை தாவர உணவு சாப்பிடுவீங்களோ எது வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் ஆனால் அந்த சாப்பிடக்கூடிய உணவை நல்லா மென்று கூழ் மாதிரி கரைச்சி அந்த உமிழ்நீரோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உணவு ஒவ்வொரு உணவும் நீங்கள் வந்து எடுத்துக்கும் போதும் அதுவே மருந்தாக மாறிவிடும். வயிறு சம்பந்தமான நோய் வராது, செரிமான கோளாறு வராது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இது வரதெல்லாம் எதுவுமே வராது, வெப்பத்தினால் வரதும் வராது. அதனால் இரண்டாவது, அப்புறம் ஈஸி டைஜஷன் ஃபுட் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக உப்பு, புளி, காரம், எண்ணெய் இவைகள் இந்த உடலுக்கு எவ்வளவு தேவையோ அது தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக சில பேர் பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடுவாங்க. உப்பு அதிகமாக போட்டு சாப்பிட்றவங்களுக்கு பாருங்கள் தலைமுடி கொட்டிரும், தோல் சம்மந்தமான வியாதி வரும், தலைமுடி அதிகமாக நரைக்கிறது பார்க்கலாம்.
ரத்தம் வந்து சம்மந்தமான நோய்கள் வரும். இதெல்லாம் நிறைய, அப்புறம் மூட்டு கை கால் வலி வரும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் எடுத்துக்கிறதுனால நிறைய பிரச்சனை வரதை பார்க்கலாம். அதனால் உப்பு தயவு செஞ்சு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தேவையில்லா அளவுக்கு அதிகமாக எடுக்கிறத குறைச்சிக்கோங்க. ஏன்னா உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை தப்பாக பொருள் புரிஞ்சுக்கிட்டோம். உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னா உப்பை அதிகமாக நீங்கள் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உடம்பு குப்பைக்கு போயிடும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அதை நம்ம வந்து உப்பு சேர்த்தோம்னா அது எல்லா பொருள் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அளவுக்கு அதிகமாக சேர்ந்தால் இந்த உடம்பை அரித்து விடும். அதனால் உப்பு, புளி, காரம், எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. குறிப்பாக மசாலா உணவுகள் அப்படிங்கிறது தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுலேயும் இரவு உணவு என்பது தயவு செஞ்சு ரொம்ப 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 முக்கியமானது. இரவு உணவு என்பது எளிமையாக செரிமானம் ஆகக்கூடிய உணவாக எடுக்கணும். இரவு உணவு எப்படி எடுக்கலாம், இரவு உணவு எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தனியாக அடுத்த பதிவில் வந்து ஒரு விளக்கமாகவே நான் தரேன் என்னுடைய அனுபவத்தில். அதனால் இரவு உணவு என்பது மிக எளிமையாக செரிமானம் ஆகக்கூடிய உணவாக எடுக்க வேண்டும். அதுலேயும் குறிப்பாக ஒரு ஆறு மணிக்கு முன்பாக நீங்கள் சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு ஒன்பது மணி வரைக்கும் அந்த உடலுக்கு வந்து ஓய்வு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் அசால்ட் பாருங்கள், அசால்ட்டாக நீங்கள் வந்து எவ்வளவு நேரம் விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இரவு உணவுங்கிறது மிக எளிமையான உணவாக எடுத்துக்கோங்க. செரிமானமாகக்கூடிய உணவாக இல்லை பழங்கள் இது போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் தெளிவாக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக மாறிடும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, நான் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் சாப்பிட்ட உணவு உடலுக்கு செரிமானம் ஆன பிறகு கட்டாயமாக அது கழிவுகள் வெளியேறி விட வேண்டும். அந்த கழிவுகள் வெளியேறாமல் உடலில் தங்கிவிட்டால் அதுவே பல்வேறு காரணங்களாக நோய்களை உண்டு பண்ணுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். ஏனென்றால் மலக்குற்றமே மனக்குற்றத்திற்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால் மலம் போகலைனாலே முதல் தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லா பிரச்சனைகள் உருவாவதற்கு முதல் காரணமாக அமைந்துவிடும். அதனால் எந்த உணவுகள் நீங்கள் சாப்பிட்டாலும் அடுத்த நாள் அந்த உணவுகள் கழிவுகளாக செரிமானமாகி கழிவுகளாக வெளியேறுவதற்கு அதை த தவறாமல் அந்த முறையை வந்து கையாள்வதற்கு பழகிக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த வாழ்வியல், நான் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அனுபவ வாழ்வியல். நான் அனுபவித்ததை பிறருக்கு சொல்லும்போது அதுலேருந்து பல்வேறு விதமான நோய்கள்லேருந்து அவங்க விடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனுபவமான பதிவு. தயவு செஞ்சு இதை மூணையும் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இப்போ நான் சொன்ன விடயத்தை நீங்கள் செலவே இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு மிக அருமையான ஒரு வழி. வாழ்ந்து பாருங்கள். ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக வாழணும். நம்ம குடும்பத்தை நாம தான் காப்பாற்றணும், நம்ம உடம்பை நாம தான் பாதுகாத்துக்கணும். அதனால் இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய வாழ்வியல் அந்த சமுதாயம்தான் நீடித்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேன்.